வணக்கம். உலகின் மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த 7 நாடுகளுடைய கூட்டமைப்பான G7 அவர்கள் நடத்தக்கூடிய மிகப்பெரிய மாநாட்டில் மோடிக்கு அழைப்பு இல்லை. இதுதான் இன்றைக்கு மிக முக்கியமான செய்தி. உலக ஊடகங்களெல்லாம் இதை தலைப்புச் செய்திகளாக வெளியிட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், இப்போ மோடியும் RSSும் சேர்ந்து இங்கு இருக்கக்கூடிய அடிமை ஊடகங்களின் வழியாக இந்தியா 4வது மிகப்பெரிய வல்லரசாக மாறிவிட்டது, வளர்ச்சியடைந்த நாடாக ஜப்பானை பின்னுக்கு தள்ளிடுச்சுன்னு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் மோடிக்கு அழைப்பு விடுக்காமல் மோடியை தவிர்த்திருக்கிறார்கள். சரியா? மோடியை தவிர்த்திருக்கிறார்கள் அப்படின்னா மோடி பிரதமராக இருக்கிறதுனால நம்முடைய இந்திய நாட்டை தவிர்த்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். சரியா? இப்போ G7 மாநாடு ஜூன் 15லிருந்து 17 வரைக்கும் நடக்குது. இந்த மாநாட்டில் இருந்து தான் மோடியை வந்து கலந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோடியை அழைப்பு விடுக்கலை. இப்போது வலிமையான நாடுகள் அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், பொருளாதாரத்திலையும் இராணுவத்திலையும் இந்த மாதிரியான விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடைந்த 7 நாடுகள்: Germany, Italy, Canada, France, UAE, Japan, UK, USA. இவர்கள் 7 பேரும் சேர்ந்து தான் இந்த G7 என்கிற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கியிருக்கிறார்கள். நீங்கள் 1998 வரைக்கும் G8 என்று சொல்வார்கள். அதில் வந்து ரஷ்யா கூட இருந்தது. ஆனால் ரஷ்யா உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதியை தன் கைவசப்படுத்தியதன் காரணமாக ரஷ்யாவிற்கு தடை விதிக்கப்பட்டது. அதனால் G7 அப்படிங்கிற கூட்டமைப்பை உருவாக்கி மாநாடுகள் இவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். இப்போ இதில் ஒரு உறுப்பினர் கிடையாது நம்முடைய நாடு இந்தியா. ஆனாலும் இந்தியாவிற்கு தொடர்ந்து அழைப்பு கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, டோனி பிளேயர் என்று சொல்லக்கூடிய பிரிட்டனுடைய பிரதமராக இருந்தவர். இவர்தான் 2005 முதல் இந்தியா, சீனா, பிரேசில், மெக்சிகோ, அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா மாதிரியான நாடுகளையும் இந்த கூட்டமைப்பினுடைய நிகழ்வில் கலந்து கொள்ள செய்ய வேண்டும். இவர்களெல்லாம் மிக முக்கியமான நாடுகள், வளர்ந்து வரக்கூடிய நாடுகள், மிக முக்கியமாக உலக அரங்கில் பல்வேறு பங்களிப்புகளை செய்யத்தக்க மிக முக்கியமான நாடுகள். அதனால் இவங்களை சேர்த்துக்கணும் அப்படிங்கிற முன்முயற்சியினால இந்தியாவும் அதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் 6 வருடத்தில் இந்த முறை முதன் முறையாக இந்தியாவிற்கு அழைப்பில்லை. நான் சொல்கிறேன் இந்தியா என்று சொல்லக்கூடியது, நான் என்ன சொல்கிறேன், இந்தியாவுடைய தற்போதைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கு அழைப்பு இல்லை. இதில் மோடியை அழைக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடியதில் கடுமையாக சொல்லக்கூடிய 2 மிக முக்கியமான நாடுகள், ஒன்று கனடா. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த விஸ்வகுருன்னு சொல்லிட்டு இந்த சங்க பரிவாரங்கள் RSS காரன் பூரா ஊடகங்களில் ஜஸ்டின் ட்ரூடோ என்று சொல்லக்கூடிய கனடாவினுடைய பிரதமர் பதவி விலகணும் போது அது மோடியால் தாண்டா அது நடந்தது அப்படின்னு.
அவர் போயிட்டார். ஆனால் இன்றைக்கி கனடாவில் புதுசாக வந்திருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மோடியை அழைப்பதை மிக கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள். அதே மாதிரி சோனியா காந்தி வந்து ஒரு இத்தாலி பெண் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ்காரன் பூரா அவங்கள பற்றி ரொம்ப இதாக பேசிகிட்டு இருப்பானுங்க. இப்போ இத்தாலியினுடைய மோடி வந்து எப்படி ட்ரம்ப் தன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி இத்தாலியினுடைய மெலோனி மோடிக்கு நெருக்கமான நண்பர் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்காரன் பூரா சொல்லுவான். அந்த மெலோனி இன்றைக்கு மோடி வந்து இந்த நிகழ்வில் மோடியை பங்கெடுக்க செய்யக்கூடாது என்று கடுமையாக அவர் எதிர்த்திருக்கிறார். இப்போ விஸ்வகுரு அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ்காரனுங்க பூரா இனி என்ன சொல்ல போறானுங்க அப்படின்னு தெரியல. இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு செய்தியை பார்க்கணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் இல்லையா, மோடி விஸ்வகுருன்னு சொல்கிறத சிரிப்பாக தான் பார்ப்பாங்க. நமக்கு சிரிப்பு வரும். மோடி விஸ்வகுருன்னா நமக்கெல்லாம் கக்க பக்க பக்கான்னு சிரிப்பு வரும். ஆனால் ஆர்எஸ்எஸ்காரன் அதை நம்பிட்டு இருக்கிறான் இல்லையா? சிந்திக்காத விவேகம் இல்லாத நபர்கள் எல்லாம் என்ன பண்ணுறான், ஓ மோடி விஸ்வகுரு தான் போல இருக்கு அப்படின்னு நம்பக்கூடிய வழக்கம் இருக்குது. ஆனால் இன்றைக்கு என்ன நடந்திருக்கிறது? விஸ்வகுரு என்று சொல்லக்கூடிய மோடியை G7 மாநாட்டிலிருந்து அழைப்பு விடுக்காமல் தவிர்த்திருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு உலக ஊடகங்களுடைய மிகப்பெரிய தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மோடிக்கு ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடம், போகிற இடம் பூரா நெளிந்து விழிந்து. ஆனால் வீரவசனம் பேசுறதுல இந்த கொடுக்குற ஸ்கிரிப்டை அப்படியே நம்ம விஜயகாந்த் மாதிரியெல்லாம் அப்படி வீர பொங்க பேசுறதுல பெரிய கில்லாடி. ஆனால் அது 2014 மக்கள் நம்பினாங்க. இப்பவும் அதை பேசிகிட்டு இருந்தால் நம்புவாங்களா? நம்ம எல்லாம் உடனே டிவி ஆஃப் பண்ணிட்டு இல்லை மன் கி பாத் ஆஃப் பண்ணிட்டு நம்ம போயிடுவோம். மணிப்பூரில் இதுக்கும் ஒருபடி மேலே போய் அங்கே ஒரு மக்கள் வந்து வானொலியை மன் கி பாத் நடக்கும்போது எடுத்து உடச்சிட்டாங்க. எவ்வளோ காலம்தான் இந்த உருட்டலையும் இந்த வடை சுடுறதெல்லாம் கேட்குறது அப்படின்னு. ஆனாலும் மோடி அந்த வேதாள முருங்கை மரம் கதை மாதிரி விடாமல் அதை ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் மக்கள் முழுமையாக நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். இப்போது ட்ரம்ப் ஒரு பக்கம் என்ன 10வது முறையாக சொல்கிறார், நான் தான் போரை நிறுத்துறேன் அப்படின்னு. இதோ நேற்றுக்கு பாகிஸ்தானுடைய அதிபரை சொல்லியிருக்காரு, ஆமாம் ஆமாம் அமெரிக்கா சொல்லி தான் நாங்கள் வந்து போரை நிறுத்தணும் அப்படின்னு. ஆனால் இந்த நொடி வரையிலும் அதற்கு பதிலளிக்காமல் அனைத்து நாடாளுமன்ற கூட்டத்தை அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டாமல் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய நபராக நம்முடைய பிரதமர் மோடி இருக்கிறார். துணிச்சலாக சொல்ல வேண்டியதானே, ஏண்டா ட்ரம்ப், நான் யார் தெரியுமா இந்தியாவில், நான் விஸ்வகுரு, உனக்கு தெரியுமா, நீ இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா இப்படின்னு சொல்லுவாருன்னெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரன் எதிர்பார்த்தான். ஆனால் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாரு. பாகிஸ்தான் அவன் பேசுகிறான், ஆமாம் சொல்லிதான் அப்படின்னு. இவர் பேசணும் இல்லையா? நம்ம எல்லாம் எதிர்பார்க்கிறோம். நம்முடைய பிரதமர் வந்து ஒரு ஒரு ரொம்ப வீரமானவர், துணிச்சல் மிகுந்தவர், அவர் பாடுற அவங்களை எப்படி ஓட விடுறாருன்னு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் எதுவும் பேச மாட்டேங்கிறார். இப்போது வந்திருக்கக்கூடிய செய்தி என்பது G7 மாநாட்டிலிருந்து மோடிக்கு அழைப்பு விடுக்காமல் இருக்கிறது. இப்போது காங்கிரஸ்காரங்க கிண்டல் அடிக்கிறாங்க. இப்போ என்னென்னா காங்கிரஸ்காரங்க கிண்டல் பண்ணுறதுலே மோடி என் அமித்ஷாலாம் என்ன பண்ணுறதுன்னு இல்லை. இப்போ மோடி உடனடியாக ஒரு அமைப்பு ஆரம்பிக்க போகிறாராம். அதனுடைய பேர் G1. Modi மட்டுமே அந்த கூட்டத்துக்கு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்து காங்கிரஸ் வந்து கிண்டல் பண்ணுறாங்க மோடியை. அப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் இப்போது நான் என்ன கேட்குறேன்னா, இவனுங்க உலகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடந்தது. இப்போ உக்ரைன் வாரம் வந்து ஒரு நிமிடத்தில் நிப்பாட்டிடுவார். ஆமாம், மோடி நினச்சா நிப்பாட்டிடுவார். இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூ, மோடி தும்முனாருன்னா போதும், அங்கே பிரச்சனை நடந்துடும். இப்படியே பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி ஒரு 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 கொஞ்ச நாளாக அது பண்ணிகிட்டு இருந்தானுங்க. ஆனால் இப்போ மோடியை பற்றி எந்த செய்திகளுமே நீங்கள் பாருங்கள், மக்கள் பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. மோடினாலே அது வந்து அவர் பேசுகிறத நம்ப முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் வந்துட்டாங்க. இது இன்றைக்கு G7 மாநாட்டிலிருந்து முதன்முறையாக மோடி வந்து அழைப்பு விடுக்காமல் தவிர்க்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா எதற்காக தவிர்க்கப்பட்டிருக்கிறார்ங்கிற விவாதம் நிச்சயமாக இந்தியாவில் நடைபெறும். எதற்காக இருக்கும்? கடந்த 2014 இப்போ 2023 வரை மோடியினுடைய ஆட்சியில் இந்தியாவுடைய ஜனநாயகம் எப்படி இருக்கிறது இல்லையா? அது நமக்கு தெரியும் தானே. எப்படி இருப்பினும் உலக ஊடகங்கள் மோடி அமித்ஷாவினுடைய இந்த ஆட்சியை அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள், தோலுரித்து காட்டியிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.